வணக்கம் வணக்கம்
சார். சனி திசையில சனி புத்திங்க சார். இப்போ சனி திசை அப்படிங்கிறனால நைன்டீன் இயர்ஸ் இருக்கும் சார். அதுல இன்ட்டு சனி புத்தி into nineteen sir.
ம் ம் ம்
So total வந்து three sixty one days sir.
ம் ம் ம்
Okay. So நம்ம கால்குலேஷன் படி ஒரு டிஜிட் தள்ளி, லாஸ்ட்லேருந்து ஒரு டிஜிட் தள்ளி ஃபுல் ஸ்டாப் வச்சு டேஸை கன்வெர்ட் பண்ணிக்கிறாங்க சார்.
ம் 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 ம்
ஸோ பண்ணிட்டோம்னா thirty six point one sir. Okay. அந்த லாஸ்ட்ல ஒன்றை வந்து இன்ட்டு த்ரீயால் மல்டிபிள் பண்ணால் டேஸை கன்வெர்ட் பண்ணிக்கிறோம் சார். இன்ட்டு ஒன், ஸோ மூணு நாட்கள் சார்.
மூணு வருஷம் மூணு நாள்.
ஓகே. ஸோ இதை வந்து நம்ம கால்குலேஷன் படி பார்த்து இந்த டேஸ் வருஷத்தை கால்குலேட் பண்ணோம்னா அந்த முப்பத்தாறு ஒரு வருஷத்துக்கு பன்னெண்டு மாதங்கனால அதை த்ரீ இயர்ஸாக கன்வெர்ட் பண்ணிக்கிறாங்க சார்.
Okay, very good. ம்
ஸோ நமக்கு இருக்கிறது வந்து மூணு வருஷம் மூணு நாட்கள் இருக்கும் சார்.
ம் ஓகே. ம் ம் ம்
ம் இதை நம்ம அந்த இருபத்தி ஆறு எட்டு ரெண்டாயிரத்தி பன்னெண்டுலேருந்து ஆட் பண்ணி பார்த்தோம்னா முப்பது எட்டு ரெண்டாயிரத்தி பதினஞ்சு வரைக்கும் சனி திசை சனி புத்தி.
ம் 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 Very good.
Sir கண்டிப்பாக மாறுபடுதுங்க சார்.
ம்
ஏன்னா டவுட்ஸ் வரத்துக்கு பாசிபிலிட்டி ரொம்ப கம்மியாக இருக்கு. ஏன்னா நம்ம ரொம்ப புரியுற மாதிரி எளிமையாக ஆரம்பத்துலேருந்து ஸ்டேஜ் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக தான் போகிறோம்.
ம்
அந்த டவுட்ஸ் அப்போவே கிளாரிஃபை பண்ணுறோம்.
ம்
அது இல்லாமல் நமக்கு இல்லாமல் எல்லார்ட்டையும் கன்சல்ட் பண்ணுறதுனால நமக்கு அப்போ டவுட்ஸ்க்கு மேலே உள்ள விஷயங்களும் எக்ஸ்ட்ரா இங்கே கிடைச்சிட்டு இருக்கு சார்.
ம்
ஸோ அது ரொம்ப திருப்தியாக இருக்கு சார். இப்போ.
ரொம்ப ஈஸியா இருக்கு ஃபாலோ பண்றதுக்கு உங்களோட அ, பதிவு. ஆக்சுவலா ரொம்ப சிம்பிளிஃபைடா இருக்கு உங்களோட எக்ஸ்பிளனேஷன்.
ம் ம்
ஸோ அதனால எங்களுக்கு அப்பவே கிளாஸ்லயே புரியுது. ஆம், இன்னும் கொஞ்சம் டவுட் இருக்கிற இதெல்லாம் வந்து நீங்க end of the class revision மாதிரி ஒரு ரீகேப் பண்ணி எல்லாமே எங்களுக்கு புரிய வைக்கிறீங்க. ஸோ எங்களுக்கு இருக்க டவுட் வந்து இன்னொருத்தர் கிளாரிஃபை பண்ற போது எல்லாருமே we are able to understand clearly.
ம்
ஒரு ஒரு ஜாதகத்தை பார்க்கும்போது ஃபர்ஸ்ட் லக்னத்தை பார்ப்போம் சார்.
ம் ம் ம்
லக்னம் என்ன லக்னம்ன்ற பார்ப்போம். சர லக்னமா, ஸ்திர லக்னமா, உபய லக்னமான்னு ஃபர்ஸ்ட் பார்ப்போம் சார்.
ம்
அடுத்து லக்னத்துல என்ன கிரகங்கள் இருக்கிறது, அடுத்து வந்து லக்னத்தை என்ன கிரகங்கள் பார்க்கிறது, அப்புறம் என்னென்ன கட்டத்தில் என்னென்ன கிரகங்கள் இருக்கிறது, அது நட்பு வீட்டுல இருக்கா, பகை வீட்டுல இருக்கா,
ம் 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 ம்
உச்சம் பெற்று இருக்கா, நீச்சம் பெற்று இருக்கா, ஆட்சி பெற்று இருக்கா, இதை பார்ப்போம் சார்.
ம்
அடு அடுத்து எல்லா கிரகத்தோட பார்வை எந்தெந்த எந்தெந்த பாவத்துக்கு பார்க்குதுன்றதை அடுத்து பார்ப்போம் சார். அடுத்து எந்தெந்த எந்த பாவத்துக்கு எந்த பார்வையும் இல்லாத பாவங்கள் பாவத்தையும் எடுப்போம் சார்.
பாவத்துல பார்வையும் இல்லாம கிரகங்களும் இல்லாத ராசி எடுப்போம்.
இதெல்லாம் ராசி எடுப்போம் சார்.
ஆ ரைட். அடுத்து
பரிவர்த்தனை அதை பார்க்கலாம் சார். இந்த
ஆ குட் குட் ஆ very good. அடுத்து
ஒரு ஜாதகத்தை பார்க்கும்போது ஜாதகத்தோட பாதகஸ்தானம் என்ன என்னன்னு பார்க்கணும், அது எங்க இருக்குன்னு பார்க்கணும், அது கூட ஏதாச்சும் கிரகங்கள் இருக்கான்னு பார்க்கணும்.
அதே போல பாதகஸ்தானத்துல என்ன கிரகம் இருக்கும்னு பார்க்கணும் பார்க்கணும். ஏன்னா பாதக பாதக அது பாதகாதிபதி எங்க இருந்தாலும் அந்த இடத்தை வந்து சரியா வளர்ச்சியை முடக்கும். பாதக ஸ்தானத்தில் மற்றொரு கிரகம் இருந்தாலும் அதுவும் வந்து பெரிய அளவுக்கு செயல்படாது இல்லையா? இதுதான் இந்த ஜாதகத்தோட மெயினான ரகசியம். பிதுர்காரகன் அப்படின்னா யாரை சொல்றோம்? சூரியன். பிதுர் ஸ்தானம்னு எதை சொல்றோம் ஜாதகத்துல?
ஒன்பதாம் இடம் சார்.
ஆஹ் ரைட். மெயினா வந்து தந்தையை குறிக்கக்கூடிய இடம் இல்லையா? தந்தையை குறிக்கக்கூடிய கிரகம் வந்து சூரியன். அப்ப தந்தையை குறிக்கக்கூடிய சூரியன் தந்தையை குறிக்கக்கூடிய இடமான ஒன்பதாம் இடத்தில் இருந்தால் இதுக்கு காரகோ பாவனாஸ்தின்னு சமஸ்கிருத வார்த்தையில சொல்லுவாங்க. அப்படின்னா அந்த பாவம் வந்து செயலற்று போய்விடும். அதாவது அந்த இதெல்லாம் பார்க்கணும் ஒரு ஜாதகம் பார்க்கும்போது. அப்போ தந்தையை குறிக்கக்கூடிய சூரியன் தந்தையை குறிக்கக்கூடிய இடமான ஒன்பதாம் இடத்தில் இருந்தால் அதுக்கு பேரு காரகோ பாவனாஸ்தி. அந்த காரகமும் அந்த பாவமும் பாதிக்கப்படும். இது முதல்ல தெரிஞ்சுக்கணும். ஒருவேளை அதற்கு குரு பார்வை கிடைத்தால் கொஞ்சம் விதிவிலக்கு உண்டு. குரு பார்வையில ஒரு சுப கிரகங்களோட பார்வை கிடைத்தால் அதுக்கு கொஞ்சம் விதிவிலக்கு உண்டு. சரி, ஒன்பதுல இருக்க அவ்வளவுதான் முடிச்சிடலாம் அப்படின்னு முடிச்சிடக்கூடாது. அதுக்கு வேற ஒரு கிரகத்தோட பார்வை கிடைச்சதுன்னா நல்ல கிரகத்தோட பார்வைன்னா கொஞ்சம் விதிவிலக்கு உண்டுன்னு புரிஞ்சுக்கணும். ஒரு அடிப்படை ஜோதிடத்துல யாரு ஒருத்தவங்க நல்லா ஸ்ட்ராங்கா இருக்காங்களோ அவங்கதான் பலன் சொல்றதுல ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்க முடியும். ஜாதகம் கத்துக்கிட்டு ஒரு பத்து வருஷம் அஞ்சு வருஷத்துக்கு நீங்க ஜாதகம் பார்க்கணும். அப்பதான் உங்களுக்கு அதுல இருந்து நல்ல நிறைய பாடம் கத்துக்குவோம் நம்ம. உங்களுடைய ஜாதகத்தில் குரு நல்ல நிலைமையில் இருந்தால் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய குரு நல்ல குருவா கிடைப்பார். சுக்கிரன் எதை குறிக்கக்கூடிய கிரகம்?
கலஸ்தரக்காரன்.
கலத்திரம். ஆணா இருந்தாலும் பெண்ணா இருந்தாலும் அது முதல்ல திருமணத்தை குறிக்கக்கூடிய கிரகம். ஏழாம் இடம் திருமணத்தை குறிக்கக்கூடிய இடம். சுக்கிரன் திருமணத்தை குறிக்கக்கூடிய கிரகம். அப்ப ஏழாம் இடத்தில் சுக்கிரன் இருந்தால் ஏழாம் இடத்து சுக்கிரன் என்ன பண்ணும்? திருமணத்தை. இந்த சுக்கிரன் ஆஹ் இந்த சுக்கிரனை சனி பார்த்தால் பிளஸ் அந்த இடத்துல.
தடை பண்ணும்
ஏன்னா நெகட்டிவ் மைனஸ் இன்டு மைனஸ். ஏழாம் இடத்தில் சுக்கிரன் இருந்து அந்த சுக்கிரனை சனி பார்வை செய்தால் திருமணம் நடக்கும்.
ப்ளஸ்.
அங்கேயும் அது நான் உங்களுக்கு எல்லாத்தையுமே சொல்லி கொடுத்துட்டே வரேன் பாருங்க. காரக பாவனஸ்ன்னு விட்டுடாதீங்க, அதை எந்த கிரகமாவது பார்க்குதான்னு கேட்கிறேன் பாருங்க. அப்படி ஏழாம் இடத்துல இருக்கக்கூடிய சுக்கிரனை குரு எங்கேயாவது பார்த்ததுனாலும் திருமணம் நடக்கும். இப்போ சுக்கிரனை முடிச்சுட்டு அடுத்தது சனி இருக்கு இல்லையா? சனி என்ன காரகன் அப்படின்னு சொல்றோம்?
ஆயுட்காரன் சார்.
ஆயுள் காரகன். ஆயுளை குறிக்கக்கூடிய ஸ்தானம்
எட்டாம் இடம்.
ஆஹ் அப்ப எட்டாம் இடத்துல சனி இருந்தால்
நல்லதுன்னு சொல்லி.
ஆயில் ரொம்ப அதிகம்.
நல்லது. அப்படியே விதி விலக்கு. சனி பகவானுக்கு மட்டும் விதி விலக்கு. ஆயுள் தீர்க்கம். எட்டாம் இடத்துல சனி இருந்தால் ஆயுள். இங்கேயும் காரக பகவானத்தை அப்ளை பண்ணக்கூடாது. சூரியன் வந்து உயிரை கொடுப்பவன். சூரியனுக்கு ஆதின்னு பேரு. அப்பதானே உயிரை கொடுக்கிறார். அப்ப சூரியனுக்கு உயிரை கொடுப்பவன், சனிக்கு உயிரை எடுப்பவன். அதான் முதல் அவங்களுக்கான முதல் கேரக்டர் அதுதான். சூரியனுக்கு ஒன்பதாம் இடத்துல இருந்தா காரக பவனாசி, சந்திரனுக்கு நாலாம் இடம், செவ்வாய்க்கும் நான்காம் இடம், ஆஹ் குருவுக்கு ரெண்டு அஞ்சு, ஆஹ் சனிக்கு கிடையாது. உங்க நட்சத்திரம் இது
சார் என்னோடது அவிட்ட நட்சத்திரம் சார்.
அவிட்டம். அவிட்டம் வந்து செவ்வாய்.
ஆ ஜென்ம நட்சத்திரம் அவிட்டம்.
ம்
ஆ செவ்வாயோட நட்சத்திரம் சார்.
ம் ம்
ஜென்ம நட்சத்திரம். அனுஜன்மம் வந்து மிருகசீரிடம்.
Very good.
ஆ, திரிஜ ம், திரிஜென்மம் வந்து சித்திரை சார்.
சரி, ஓகேப்பா. அப்போ நீங்க ஜென்மம் வந்து அவிட்டம், அனுஷ்கா வந்து அனுஷ்கா வந்து மிருகசீரிடம், திரிஷா வந்து சித்திரை.
அனுஜன்ம மிருக சித்திரை சார்.
ஓகே, அடுத்தது உங்களுக்கு தாராபலன், ரெண்டாவது தாராபலன் என்ன?
ஓகே சார், நட்சத்திர விஷயத்துல ரெண்டாவது வந்து ஆஹ், ராகு நட்சத்திரமா திருவாதிரை, சுவாதி, சதயம்.
ம் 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 ஓகே, இது உங்களுக்கு தாராபலம்.
இது தாராபலம் சார்.
ஓகே, அடுத்து.
தாராபலம்.
ம்
வதை ஆஹ், வதை ந- ஆஹ், வதை நட்சத்திரம் சொல்றது
ம்
புனர்பூசம், விசாகம், புரட்டாதி.
உங்க உங்க நட்சத்திரத்துக்கு மூணாவது வரிசை. நம்ம ஆர்டர்ல எப்படி இருந்தாலும் உங்களுக்கு ரெண்டு மூணு ரைட்.
ஆமாங்க சார்.
குருவோட இது மூணு குருவோட நட்சத்திரங்கள் உங்களுக்கு செட் ஆகாது.
ஆ இது மூணு சார். ஆமாங்க சார்.
அடுத்தது சனியோட நட்சத்திரங்கள்.
ஆ, தாராபலம் வந்து புனர்பூசம், அனுசம், உத்திரட்டாதி.
என்ன தப்பா சொல்றீங்களா?
ஆ சாரி சார், பூசம், அனுசம், உத்திரட்டாதி.
பூசம், அனுஷம், உத்திரட்டாதி. அது ஓகே.
ஆமாங்க சார்.
தாராபலம்.
வதை நட்சத்திரம்ங்கிறது ஆயில்யம், கேட்டை, Revathi.
ம் Very good, very good. ம் அடுத்தது
தாராபலம் வந்து அஸ்வினி, மகம், மூலம்.
ம் ம்
வதை நட்சத்திரம் பரணி, பூரம், பூராடம்.
ம் ம்
அதுக்கு அடுத்து தாராபலம் கார்த்திகை, உத்திரம், உத்திராடம்.
ம் ம்
அடுத்து ரோகிணி, அஸ்தம், திருவோணம்.
ஓகே. இப்போ உங்களுக்கு ஒண்ணுமே எல்லாமே பார்த்தீங்கன்னா ராகுவோட நட்சத்திரங்கள், சனியோட நட்சத்திரம், அப்புறம் என்ன கேதுவோட நட்சத்திரமா, சூரியன், சந்திரன், இந்த அஞ்சு உங்களுக்கு ஓகே.
ஆமாங்க சார்.
சார், ராகுவுடைய நட்சத்திரம் வரிசையில் ஜென்ம நட்சத்திரம் சுவாதி.
உங்களுக்கு ஓகேம்மா.
எனக்கு அனுஜன்மம் சதயம், திரிஜன்மம் வந்து திருவாதிரை, அது வந்து வதை நட்சத்திரம்.
ஆ திருஜென்மம்.
ரெண்டாவது வரிசையில வந்து ஆஹ், புனர்பூசம், விசாகம், பூரட்டாதி.
ஆ ம் அப்ப அது உங்களுடைய தாராபலம் நட்சத்திரம், உங்களுக்கு உகந்த நட்சத்திரம்.
தாராபலம்.
ம் ரைட்.
Yeah. அப்புறம் மூணாவது வரிசையில பூசம், அனுஷம், திரட்டாதி.
அடுத்தது வதை. அதை முதல்ல. ம் ம் இது உங்களுக்கு வதை சூட் ஆகாது.
வதை வதை நட்சத்திரம். புதனுடைய நட்சத்திரங்கள் நாலாவது வரிசையில் ஆயில்யம், கேட்டை, ரேவதி, ஆஹ் தாராபலம்.
ம் ம் ம்
ஐந்தாவது வரிசை கேதுவுடைய நட்சத்திரங்கள் அஸ்வினி, மகம், மூலம், வதை நட்சத்திரம்.
ம் Okay, very good. ம்
Yeah. ஆறாவது ஆஹ், வரிசையில் ஆஹ், சூரியனுடைய சாரி சுக்கிரனுடைய நட்சத்திரமான பரணி, பூரம், பூராடம், ஆஹ், தாராபலம்.
ம் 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 ம்
ஏழாவது வரிசையில் சூரியனுடைய நட்சத்திரங்கள் கார்த்திகை, உத்திரம், உத்ராடம், வதை.
ம்
அப்புறம் எட்டாவது நட்சத்திரம் நட்சத்திரங்கள் ரோகிணி, அஸ்தம், திருவோணம், சந்திரனுடைய ந- நட்சத்திரங்கள் ஆஹ் தாராபலம்.
ம் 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 ஓகே.
ஒன்பதாவது ஆஹ் வரிசையில் உள்ள நட்சத்திரங்கள் மிருகசீரிடம், சித்திரை, அவிட்டம், செவ்வாயுடைய நட்சத்திரங்கள் ஆஹ் தாராபலம்.
இப்போ ஓரை எப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா சூரியன், சந்திரன், செவ்வாய், புதன், குரு, சுக்கிரன், சனி, ஏழு ஓரை தான். ராகு கேது எடுத்துக்க கூடாது இல்லையா? அதை நம்ம அச்சுன்னு தானே எடுக்கிறோம். அப்போ ஒரு ஒரு நாளையும் பார்த்தீங்கன்னா ஒரு மணி நேரத்துக்கு ஒரு தடவை இந்த ஓரை மாறிக்கிட்டே இருக்கும். இன்னைக்கு என்ன கிழமை?
ஞாயிற்றுக்கிழமை சார்.
ஞாயிற்றுக்கிழமை சார்.
ஞாயிற்றுக்கிழமைன்னா காலையில முதல் ஓரை சூரிய ஓரை ஆரம்பிக்கும். முதல் ஒரு மணி நேரத்துக்குன்னு வச்சுக்கோங்க.
உங்க ஊர்ல சூரிய உதயம் எத்தனை மணியோ அதுல இருந்து ஒரு மணி நேரம் எடுத்துக்கோங்க. ரெண்டாவது ஓரை என்ன ஆரம்பிக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா அப்படியே ஒன்பது ஒரு நாள் கேப் விட்டுக்கோங்க. ஞாயிற்றுக்கிழமைனா முதல் நாள் சனிக்கிழமை இல்லையா, அதுக்கு முதல் நாள் ஒன்னு விட்டு ஒரு நாள் வெள்ளிக்கிழமை இல்லையா, அடுத்தது ரெண்டாவது ஒரு மணி நேரம் சுக்கிர ஓரை. புரியுதா பாலன் சார்?
புரியுது சார்.
ரிவர்ஸ்ல ரிவர்ஸ்ல ஒண்ணு விட்டு ஒண்ணு போகணும். இந்த ஏழு மணி நேரம் வரைக்கும் இந்த ஓரையை முடிச்சுட்டு அடுத்து திரும்பவும் அதே போல ஆரம்பிக்கும். அப்போ உத்தேசமா இன்னைக்கு ஆறு மணிக்கு சூரியோதயம்னு வச்சுக்கோங்க. ஆறு மணில இருந்து ஏழு மணி வரைக்கும் இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமைங்கிறதுனால ஃபர்ஸ்ட் முதல் ஓரை சூரிய ஓரை. ரைட். சூரிய ஓரைக்கு அடுத்தது சந்திர ஓரை வருதுன்னு கணக்கு கூடாது. ரிவர்ஸ்ல ஒண்ணு விட்டு ஒண்ணு போட்டா சுக்கிர ஓரை இல்லையா, ஏழு டு எட்டு சுக்கிர ஓரைன்னு வச்சுப்போம். அடுத்தது எட்டு டு ஒன்பது என்ன ஓரை வரும் நீங்களே சொல்லுங்க. ரூட்டை சொல்லிட்டார்.
புதன் உரை சார்.
புதன் ஓரை,
ரைட், புதன் ஓரை. ஒன்பது டு பத்து
சந்திர ஓரை.
சந்திர உரை சார்.
ரைட்டு, ஓகே.
சந்திர ஓரை,
பத்து டு பதினொன்னு
சனி உரை சார்.
ம் சந்திரனுக்கு முன்னாடி என்ன வரும் ரிவர்ஸ்ல?
சூரியன் ஞாயிறு வந்துடும், அதுக்கப்புறம் சனி வந்துடுவார் சார்.
ஓகே ஓகே, திங்கள் அப்படி வந்து சனி ஓரை. அப்ப பத்து டு பதினொன்னா சனி ஓரை எத்தனை எத்தனை மணி?
ஆமாம் சார், சனி உரை சார்.
பத்து டு பதினொன்னு. சரி, சனி ஓரைக்கு அடுத்தது
குரு உரை சார்.
ஆ எத்தனை மணில இருந்து எத்தனை மணி வரைக்கும்?
குரு ஓரை.
பத்து டு பதினொன்னு என்ன ஓரை?
குரு உரை அடுத்து செவ்வாய் உரை சார்.
என்ன ஓரை? அதான் என் மணியை சொல்லுங்க, டயத்தை சொல்லி சொல்லணும்.
பதினொன்னு சனி சனி ஓரை.
பதினொன்னுல இருந்து பன்னெண்டு மணி வரைக்கும் சனி ஓரையா?
இல்ல சார், பத்து டு பதினொன்னு சனி ஓரை, பதினொன்னுல இருந்து பன்னெண்டுல இருந்து குரு ஓரை,
சனி ஓரை, குரு ஓரை. பன்னெண்டு டு ஒன்னு
செவ்வாய் ஓரை.
செவ்வாய் உரை சார்.
செவ்வாய் ஓரை முடிஞ்சு அடுத்தது என்ன ஆரம்பிக்கும்? திரும்ப சூரிய ஓரை ஆரம்பிச்சு.
மறுபடியும் சூரியனுக்கு வந்துடும் சார்.
ஆ ரைட். அந்த ஃபர்ஸ்ட் ஏழு மணி நேரத்தை கால்குலேட் பண்ணிக்கோங்க. வணக்கம்.